அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நேற்று இரவு Airportmoorthy அவர்கள் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களுக்கும் Airportmoorthy அவர்களுக்கும் நடந்த அந்த பிரச்சனையில Airportmoorthy அவர்கள் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நேற்று இரவு கைது செய்யப்பட்டார். உடனடியாக இந்த Namthamilar ஆமை குஞ்சுகள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்பட வேண்டும், இந்த ஆட்சி தொடரக்கூடாது அப்படின்னு Airportmoorthy அவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் மீதும் தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் மீதும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீதும் அவதூறுகளை வாரி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கிற பார்வையாளர்களுக்கு இது சரின்னு போடும். ஏன்னா அந்த வீடியோ காட்சிகளை பார்க்கும்போது, அதாவது அடி வாங்கினது Airportmoorthy, அடிச்சது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்கள். அடி வாங்கிய நபரை கைது செய்யும் போது அடிச்சவங்களை ஏன் கைது பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் நியாயமா வரக்கூடிய விஷயம். அதாவது Airportmoorthy அவர்கள் ஒரு விஷயத்தை மறந்துட்டார். அதாவது மண்டையில இருக்கிற கொண்டையை மறந்த மாதிரி சென்னை முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. குற்ற சம்பவங்கள் எது நடந்தாலும் சிசிடிவி கேமரா வச்சு ஈஸியா போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றத அவர் உண்மையிலேயே மறந்துட்டாரா இல்ல என்ன விஷயம் தெரியல. டிஜிபி வாசலுக்கு எதிரில் நடந்த அந்த சம்பவங்களை மட்டும்தான் இந்த நிருபர்கள் அதை வந்து படம் பிடிச்சி அதை முழுக்க ஒளிபரப்புனாங்க. அதை கட் பண்ணி தான் ரீல்ஸ் போட்டாங்க. இந்த Namthamilar ஆமை குஞ்சுகள் வன்மத்தை கக்கினார்கள், வாந்தி எடுத்தார்கள். இந்த நிலையில விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த அந்த தோழர்கள் ஒரு புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுக்கும் போது இது திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி இருப்பதால் கொடுக்கப்படுகிற ஒரு அழுத்தம் அப்படியெல்லாம் பல பேர் சொன்னாங்க. இந்த இடத்துல காவல்துறை கிட்டத்தட்ட சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பொறுமையாக விசாரணையை மேற்கொண்டது. ஆதாரம் இல்லாமல் யார் மீதும் அரெஸ்ட் பண்ண முடியாது. எஃப்ஐஆர் வேணா ஃபைல் பண்ணலாம், விசாரணை பார்த்துட்டு விசாரணையில எந்த முகாந்திரமும் இல்லைன்னா எஃப்ஐஆர் பாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த வழக்கில் Airportmoorthy அவர்கள் சொன்னது ஒரு பக்கம்தான். அதாவது டிஜிபி ஆபீஸ்க்கு வந்த டிஜிபி ஆபீஸ்க்கு எதிரில் வந்து நான் வந்து இருக்கும்போது என்னை வந்து தாக்கினார்கள் அப்படின்னு சொல்லி இதை தான் இந்த ஊடகங்கள் எல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. ஆனா உண்மையில் நடந்தது என்னன்னா, இப்ப சிசிடிவி கேமரா அந்த ஃபுட்டேஜ் கிடைச்சிருச்சு. அதாவது அந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள் டீ கடையில டீ சாப்பிட்டு இருக்கும்போது அந்த இடத்திற்கு போய் காரை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி அவங்க கிட்ட வாக்குவாதமாகி அது அப்படியே தள்ளு முள்ளுவாக மாறி டிஜிபி ஆபீஸ் அந்த வாசல் வரைக்கும் Airportmoorthy அவர்கள் திட்டம் போட்டு இழுத்து வருகிறார். அந்த நாலு பேரும் அவங்க எகிரிக்கிட்டே வராங்க, வந்து செருப்பாலையும் அடிக்கிறாங்க. Airportmoorthy அவர்கள் மறைத்து வைத்திருந்த அந்த கத்தியை எடுத்து அவர் கிழிக்கிறார். இப்போ சம்பவத்தை தூண்டியது யார், சம்பவம் எங்கே தொடங்கியது, இது வேணும் இல்லையா? நிருபர்கள் நின்று இருந்தது டிஜிபி வாசல் அலுவலகத்தில் எதிரில். ஆனா Airportmoorthy நினைச்சிருக்க மாட்டாரு அந்த இடத்துல ஏன் சிசிடிவி கேமரா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த தொண்டர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த சிசிடிவி புட்டேஜை அவர்கள் ஆவணமாக ஆதாரமாக இந்த பாருங்க, நாங்க டீ குடிச்சிட்டு இருந்தோம், Airportmoorthy அவர்கள் தான் காரங்க நிறுத்திட்டு இறங்கி எங்களை வம்புக்கு இழுத்தார் அப்படின்னு ஆதாரத்தை வெளியிட்டு இருக்காங்க. இப்போ அவர் செஞ்ச தப்புன்னா இவங்க செருப்பால் அடிச்சதும் தப்பு தான் சட்டப்படி.
அந்த நிலைமையில இவங்க பேர்ல அஞ்சு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருக்கு. இவரு ஆயுதத்தை வைத்து தாக்கி இருக்கிறார். ஆக இங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் யார் குற்றத்துக்கு செய்ய தூண்டினார் அப்படின்னு தான் சட்டம் முதல்ல பார்க்கும். அந்த அடிப்படையில இந்த Namthamilar கட்சி என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இப்படி ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்காது, Airportmoorthy அவர்கள் ரொம்ப உஷாரா அதெல்லாம் பண்ணியிருப்பாரு, அவர் வந்து பிளான் பண்ணி தானே ஸ்கெட்ச் போட்டு தானே இப்படி ஒரு சம்பவத்தை உருவாக்கி இருப்பாரு அப்படின்னு இவனுங்க எடுத்த வாந்தியெல்லாம் இப்ப இவனுங்களே தின்ன வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. காவல்துறை அந்த ஆவணத்தின் அடிப்படையில், ஆதாரத்தின் அடிப்படையில் தான் Airportmoorthy அவர்களை கைது பண்றாங்க. கைது பண்ணும்போது கூட Airportmoorthy அவர்கள் என்ன சொல்லிட்டு வெளியில வர்றாருன்னா, ஒரு பறையர் குடியை கைது செய்கிறார்கள், மக்களே இந்த திராவிட மாடல் ஆட்சியில பாத்துக்குங்க, ஏன் பட்டியலின மக்கள் கொலை செய்தால், கொள்ளையடித்தால், திருடினால் அவர்கள் குற்றவாளிகளா வரமாட்டாங்களா? சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இவரு இவரை காப்பாத்திக்கிறதுக்காக சாதி பேரை சொல்லி தூண்டி விடுற வேலையை பார்த்துட்டே வெளியில வர்றார். வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவரை கூட்டு போறாங்க ரிமாண்டுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போகும்போது Airportmoorthy அவர்களுக்கு நெஞ்சு வலி வந்து விடுகிறது. இயற்கையாகவே கைது செய்யப்பட்டால் அரசியல் தலைவர்களுக்கு இது வரதான். உடனே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வரலையா அப்படின்னு கேட்பீங்க. இங்க நாங்க என்ன சொல்ல வரோம்னா, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவார்கள். செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அடைப்பு இருந்தது, ஆகவேதான் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஆபரேஷன் நடந்தது. இங்க Airportmoorthy அவர்களுக்கும் நெஞ்சுவலி உண்மையிலேயே வந்திருக்கு. அது பயத்தின் காரணமாக வந்ததா என்ன விஷயம்ன்றது அவருக்கு தான் தெரியும். அந்த நெஞ்சுவலி வந்ததின் காரணமாகத்தான் அவரை ரிமாண்டுக்கு கொண்டு போகாமல் அவரை காவல்துறை அந்த பாதுகாப்பில் கஸ்டடியில அந்த மருத்துவமனையிலேயே அவரை வந்து காவல் நீட்டிப்பு செய்திருக்கிறார்கள். இப்போ இந்த சம்பவத்தின் உண்மைத்தன்மை வெளியே வந்துருச்சு இல்லையா? சும்மா இருந்தவனை போய் சீண்டி முதல்ல நோண்டி சண்டைக்கு வான்னு கூட்டது யாரு அப்படி என்பது ஆதாரத்தோடு தெரிஞ்சிருச்சு. இது எல்லாம் அதாவது ஒருத்தர் போய் கைது செய்யும் போது காவல்துறை கிட்ட ஏன் என்ன கைது செய்யறீங்க, என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்பதற்கு எல்லா உரிமையும் அடிப்படை உரிமை நமக்கு சக மனிதனுக்கு இருக்கு. அப்போ Airportmoorthy அவர்களுக்கு நல்ல விவரம் தெரிஞ்சவர் கேட்டு இருப்பார், காவல்துறைன்னு சொல்லியிருப்பாங்க, இங்க பாருங்க, காவல் நிலையத்துக்கு கூட்டு போய் காட்டியிருப்பாங்க, இங்க பாருங்க நீங்க தானே இது Airportmoorthy, இது யார் உங்களுக்கு நீங்க தானே பார்த்தா தெரியுது இல்ல, நீங்க ஏன் அந்த டீ கடைக்கு போயிட்டு பேசிட்டு இருக்கீங்க, ஏன் அங்க தள்ளுமுள்ளு ஆகுது, ஏன் நீங்க பின்னாடியே போனீங்க, இப்படி எல்லாம் விசாரணை நடந்திருக்கும். இதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அடடா இதை நம்ம மறந்துட்டுமே, இப்படி ஒரு ஆதாரம் இருக்குன்றதே நமக்கு தெரியாம போச்சு. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இந்த இருபத்தி நாலு மணி நேரமா இந்த ரெண்டு நாளா சம்பவத்துக்கு டிஃபெண்ட் பண்ணாங்களே தவிர எங்க கிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு அவங்க சொல்லவே இல்லையே. ஆதாரம் இருக்கு கொடுக்குறோம்னு தானே சொன்னாங்க. ஆனா இப்படி ஒரு அணுகுண்டை தூக்கி போடுவாங்க, நம்ம மாட்டிப்போன்னு தெரியலையே அப்படின்ற பயத்தில் கூட அவருக்கு நெஞ்சுவலி வந்திருக்கலாம். ஆனால் ஒரு சக மனிதனாக அவர் நீ ரொம்ப விரைவில் குணமடைந்து வெளியில வரட்டும். சட்டத்தில் அவர் வந்து என்ன பிரச்சனை இருக்கோ அவர் சட்டத்தின் மூலமாக எல்லாத்தையும் அவர் சமாளிக்கட்டும். ஏன்னா மனித உயிர் ஒரு அளப்பரிய திரும்ப பெற முடியாத ஒன்று. அது யாராக இருந்தாலும் அவர்கள் நலமாக இருக்க வேண்டும் அப்படின்னா நம்ம நினைக்கிறோம். Airportmoorthy அவர்களே, நீங்கள் மருத்துவமனையில் இருந்து வெளியில் வரும்போது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களை பகடக்காயாக பயன்படுத்தி ஒரு சமூகத்தில் இப்போ வந்து பட்டியலின சமூகத்துக்கும் நீங்க துரோகி ஆயிட்டீங்க.
நீங்கள் கைது செய்யப்படும் போது ஒருத்தன் கூட உங்களுக்காக வந்து நிக்கல. நீங்கள் தாக்கப்பட்ட போது ஒரு ஆர்ப்பாட்டம் கூட யாரும் நடத்தல. ஒரு பிரஸ் மீட்ல ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டே இருப்பான் கடந்து. ஏன்னா அவங்களுக்குள்ள அடிச்சு எப்படின்னா போங்கடா, அதை வச்சு நாங்க குளிர் காயோம், நாங்க அரசியல் செய்வோம் அப்படின்றதுதான் இந்த Seeman உடைய கேடு கெட்ட செயல். இந்த Sattaidhuraimurugan இவெல்லாம் வந்து ஆம்பளையே கிடையாது. இவன் தான் லேகியம் விற்கிறவன் எப்பயோ சொல்லிட்டேன். செகண்ட் ஹேண்ட்ல வண்டி வாங்கி ஓட்டுறவன் தானடா Sattaidhuraimurugan. இவனுங்க தூண்டி விட்டு விட்டு அதன் மூலம் நடக்கிறத அப்படியே தங்கள் அரசியலுக்காக பயன்படுத்திக் கொள்கிற ஒரு கேவலமான மட்டமான புத்தி கொண்டவர்கள். அதாவது விஜயலட்சுமி அவர்கள் வந்து இறங்கி வச்சு பொல பொலன்னு பொழகுறாங்க. Airportmoorthy க்கு Seeman ஏன் சப்போர்ட் பண்றாருன்னா, Airportmoorthy அவர்கள் ஒரு ரவுடி, Seeman ஒரு பாலியல் குற்றவாளி, ஆக இரண்டு பேருக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, அதனாலதான் இவர் இப்படி வந்து குரல் கொடுக்கிறார். இதை விட கேவலம் தூக்கு மாட்டிக்கலாம்டா. யாரு Seeman ஐ சொல்றேன். விஜயலட்சுமியை பாலியல் கொடுமை செய்து ஏமாற்றிய ஒரு பாலியல் குற்றவாளி Seeman. Seeman லாம் எந்த ஒரு விஷயத்துக்கும் கருத்து சொல்றதுக்கு தகுதியே இல்லாத ஒரு குற்றவாளி. அவங்கிட்ட போயிட்டு பிரஸ் மீட்டை வச்சு ஒரு கேவலமான அரசியல் இந்த தமிழ்நாட்டுல நடக்கிறத பார்க்கும் போதெல்லாம் இந்த நிலை என்று மாறும், இந்த சமூகம் என்று திருந்தும் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஏன்னா பாலியல் குற்றவாளி எல்லாம் பல்லே கில்லாடி தலைவரா இருக்கிறான். உம் இவனுக்கு விளக்கு பிடிச்ச Sattaidhuraimurugan அரசியல் விமர்சகர், Namthamilar கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர். என்ன கொடுமையோ. ஆனா அந்த Namthamilar ஆமை குஞ்சுகள் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் விஜய் அவர்களை வந்து அமீன் குஞ்சு அப்படின்னு விமர்சனம் பண்ணிட்டு அவரை வந்து என்ன வேணாலும் ஏளனமா பேசிட்டு போயிடலாம், விஜய் அவர்கள் தரப்புல இருந்து எந்த ஒரு எதிர்ப்பும் வரல, அதனால நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. தம்பி, ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மண்ணில் கள போராட்டத்தை தொடங்கி ரத்தம் வியர்வை எல்லாவற்றையும் சிந்தி தங்கள் உரிமைகளுக்காக போராடி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களை நீங்க ரொம்ப சீண்டி பார்க்காதீங்க, அது உங்களுக்கு நல்லது அல்ல. அது ரொம்ப உங்களுக்கு வலியும் வேதனையும் நிறைய கொடுக்கும் தம்பி. இந்த ஆமை குஞ்சுகள்லாம் கொஞ்சம் பார்த்து இருந்துங்க. Seeman ஐயே பாருங்க, Seeman வாயால யாரையும் விமர்சிக்க மாட்டார். எங்கள் அண்ணன் திருமாவை எந்த நிலையிலும் கொள்கை அது எந்த முரண் வந்தாலும் சரி, திருமா அவர்களை நான் விமர்சிக்க மாட்டேன் அப்படின்னு பச்சை பொய்ய சொல்லிட்டு வாடகை வாய்களை வைத்து அவர் விமர்சனம் செய்து கொண்டேதான் இருக்கிறார். இதுக்கு நீ அண்ணன் திருமாவை அண்ணன் என்று கூப்பிடவே கூடாது. நீ உனக்கு அந்த தகுதியே கிடையாது. அதாவது Airportmoorthy அவர்கள் யாராவது பலிகடாவாக கிடைத்தால் அவர்களை வைத்து இவர்கள் அரசியல் நடத்திக் கொள்வது. அண்ணாமலை, Namthamilar இருந்த Seeman, இவங்களுக்கெல்லாம் இது வந்து கொழுப்பு, கை வந்த கலை. சனாதனத்துக்கு துணை போனதால் இன்று அண்ணன் Airportmoorthy அவர்கள் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். பணம் எப்போதும் மனிதனை காப்பாற்றாது, குணம் மனுஷனை காப்பாற்றும். இதை Airportmoorthy அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது Airportmoorthy Airportmoorthy நான் ஏன் மரியாதை சொல்றேன்னா, என்னதான் அவர் வந்து அண்ணன் திருமாவை விமர்சித்திருந்தால் கூட அவரையும் அரசியல் படுத்த வேண்டும் அப்படி என்பதுதான் நம்ம நினைக்கிறோம். அண்ணன் திருமாவின் உயரிய நோக்கமே அதான். நம்ம எதிர்த்து ஒருவன் கல்லெறிகிறான் என்றால் அவனையும் நாம் அரசியல் படுத்தி அவன் கையாலேயே பூமாலையை போட வைக்க வேண்டும், இதுதான் ஜனநாயகம் அப்படி என்று சொல்பவர் தான் அண்ணன் Thirumavalavan அவர்கள். ஆனா இவரா போய் சீண்டி சண்டை வாங்கிட்டு பாத்தீங்களா என்ன அடிச்சுட்டாங்கன்னு எப்படி இந்த ஊடகங்களும், ஏன் அந்த ஊடகத்துக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைச்சிருக்காதா? கிடைச்சிருக்கும், போட மாட்டானுங்க. ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் நல்லது செய்தால் அது எதுவுமே வெளியில வராது. விடுதலை சிறுத்தைகளுக்கு சாதகமாக ஒரு விஷயம் இருக்குதுன்னா அது வெளியிலேயே வராது, அது செய்தியாக மக்களிடம் போய் சேரவே சேராது.
நமக்கு நாமே ஊடகமாக இருந்து மக்களிடத்தில் போய் கொண்டு போய் சேர்த்தால்தான் உண்டு. இது ஊடகம் சனாதனத்தினுடைய அடியாளாக கூலியாக இருக்கிறது. இவனுங்க சொல்றானுங்க, இவனுங்க பேட்டி எடுக்கிறானுங்க. அண்ணன் திருமா திமுகவின் கொத்தடிமையாக இருக்கிறார், திமுகவுக்கு வாய்ஸ் கொடுக்கிறார். டேய், உன்னை நல்லா தெரிஞ்சுங்க, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த தமிழ் மண்ணில் தமிழ் மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒவ்வொருவனுக்கும் எல்லாம் தெரியும். விடுதலை சிறுத்தை கட்சி என்பது அரசியலை கரைத்து குடித்த ஒரு இயக்கம். அண்ணன் திருமாவால் பக்குவப்படுத்தப்பட்ட ஒரு இயக்கம். அண்ணன் திருமாவால் வளர்த்தெடுக்கப்படுகிற தலைவர்கள் உருவாகி இருக்கிற ஒரு இயக்கம். இவர்களுக்கும் திமுகவின் தயவு தேவையில்லை. ஆனா சமூக நீதிக்காக இந்த தமிழ் மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, சனாதனம் உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காக அண்ணன் திருமாவும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அது மக்கள் விரும்புகிற கூட்டணியா இருக்கு, மக்கள் நலன் சார்கிற கூட்டணியா இருக்கு. இதை மக்கள் விரும்பி வாக்களித்து தொடர்ச்சியாக வாக்களித்து வெற்றி பெற செய்கிறார்கள். இப்படி பார்த்தா இந்த கூட்டணி என்பது இந்த மக்களுக்கான கூட்டணி. இதுல திமுகவை விசிகாவுக்கு வாயின்றது, விசிகாவை திமுகவுக்கு வாயின்றது. ஏன் உங்க வாயெல்லாம் வேற எங்கன்னா கொடுத்துட்டீங்களா? நீங்க எவ்வளவுதான் அவதூறு பரப்பினாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் அவர்கள் நியாயம் நிச்சயமாக மக்களிடத்தில் போய் சேரும். ஒருத்தர் வீணா வந்து சண்டை வலிப்பாரா, அவரை விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பாங்களா? ஆஹ் அவரும் புத்தர் இல்ல, இவங்களும் காந்தி இல்ல. ஆக சம்பவம் நடந்து விட்டது. அந்த சம்பவத்தை பூதாகரமாக, அதை பெரிய பிரச்சனையாக, ட்ரோல் மெட்டீரியலாக, சிறுத்தை ரோட்ல பாஞ்சது, நாலு கால் பாய்ச்சல்ல போச்சுன்னு பேசுறிய Sattaidhuraimurugan ஞாம்பளையாடா நீ? டேய், எங்க அண்ணன் Airportmoorthy சொல்ற மாதிரி நீ மீச வச்சிருந்தா நீ ஆம்பளையா நீ? அவர் உன்னை பார்த்து தான் சொல்லியிருக்காரு போல, அது உனக்கு புரியல. ஆஹ் கடைசியில Airportmoorthy அவர்கள் பலிகடாகி இருக்கிறார். இந்த Airportmoorthy என்பது என்னன்னா, அதாவது இந்த கோர்ட்ல கூப்பிடுவாங்க, பூட்டு முருகன் பூட்டு முருகன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதனால அவர் பூட்டு கடை வச்சிருந்தவர் இல்ல, அவர் பூட்டை உடைச்சு திருடுறதால காவல்துறையா அவருக்கு ஒரு அடைமொழி கொடுத்திருக்கும் பூட்டு முருகன். பவுனுக்குமாரே பவுனுக்குமார்னு கூப்பிடுவாங்க. அதனால அவர் நகை கடை வச்சிருக்கிறவர் இல்ல, அவர் செயின் ஸ்நாச்சிங் பண்றவர், நகை கடையில திருடுறவர். இதற்கு காவல்துறை அவனுக்கு ஒரு அடைமொழி வைத்திருக்கும். அந்த மாதிரிதான் இந்த Airportmoorthy என்பது. அவர் வந்து Airportmoorthy ஏர்போர்ட்ல வேலை செய்யும் போது பண்ண தில்லாலங்கடி திருட்டு வேலைகளுக்கு தான் அவருக்கு காவல்துறை இந்த அடைமொழியை வச்சிருக்கு. இப்போ Airportmoorthy அவர்களுக்கு என்ன பயம் வந்திருக்கும்னா, நம்ம இந்த வழக்குல உள்ள வரோம், நம்ம பல குற்றங்களை செய்து வைத்திருக்கிறோம், ஏற்கனவே பல கோடி மதிப்புள்ள சொத்தை அபகரிக்க முயற்சி செய்தோம் அப்படின்னு நம்ம மேல ஒரு புகார் பெண்டிங்ல இருக்கு. இதையெல்லாம் மொத்தமா சேர்த்தா நம்மள குண்டாசுல உள்ள போட்டா நம்ம கதை என்ன ஆகிறது அப்படின்ற அந்த பயத்தில் தான் அவருக்கு ஒரு வேளை நெஞ்சு வலி வந்திருக்குமே தவிர, அவர் பயம் வெளியில வந்து, அதாவது தான் வீரன் என்பதை ஒருபோதும் எவனும் வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டான். அப்படி நான் வீரன் வீரன் ஒருத்தன் சொல்றானா இப்படித்தான் படுகொலையாக இருப்பார்கள் அப்படி என்பதை இப்போ நம்ம பார்த்துட்டோம். அதாவது தவறாக வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டு உள்ள வைக்கிறாங்கன்னா நீதியரசர்கள் அதாவது ரிமாண்ட் பண்ணும்போது அவங்க கேட்பாங்க, என்ன அடிப்படை ஆதாரத்துல கைது பண்றீங்க, ஏன் ரிமாண்ட் நான் பண்ணணும் அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டுதான் பண்ணுவாங்க. ஆக நீதியரசர்கள் அவ்வளவு எளிதாக எல்லாரையும் உள்ள ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க. கேடு கெட்ட சாட்டை துரைமுருகனே ஒரு விஷயத்துல தெரிஞ்சே பேசிட்டு, ஐயா இது சம்பந்தமா எனக்கு பொருளே தெரியாது அப்படின்னு உள்ள போய் சொன்ன போது கூட நீதியரசர்கள் சரி இவன் தெரியாம பேசிட்டானா இவனை விட்டுருங்க அப்படின்னு விட்டவங்க தான் நீதியரசர்கள். அப்படி இருக்க மக்களிடத்தில் நீங்கள் பொய்யான தவறான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க நினைத்தால் அது ஒருபோதும் திராவிட ஆட்சிக்கும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் சரி எந்த ஒரு ஒரு சின்ன கீறலை கூட ஏற்படுத்தாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த கூட்டணி ஆட்சி மிக சிறப்பாக அமோகமாக தொடரும். பட்டியல் என பிற்படுத்தப்பட்ட எல்லா மக்களுக்குமான ஆட்சியாக இருக்கும். அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ச்சியாக அவர் அவருடைய பணிகளை செய்து கொண்டிருப்பார். இந்த மக்களுக்கான சேவை தொடரும் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க, அண்ணன் திருமா வாழ்க, இந்த திராவிட மாடல் ஆட்சி வாழ்க, இந்த தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க, இந்த ஆம குஞ்சுகளா இதை பார்த்து சாவுங்க அப்படின்னு சொல்லி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.